உடலில் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு புடலங்காய், பீட்ரூட், அவரை, முருங்கைக்கீரை, பச்சை நிற காய்கள், உளுந்து, துவரை, கம்பு, சோளம், கேழ்வரகு, பசலைக்கீரை போன்றவற்றை அடிக்கடி சேர்த்துக்கொள்ள வேண்டும். தினமும் 2 பூண்டு பல் சாப்பிடுவதால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடலில் வெள்ளை அணுக்கள் அதிகம் உற்பத்தியாவதோடு கேன்சர் செல்கள் உருவாகாமல் தடுக்கும். பச்சைப்பயிறு, மோர், உளுந்து வடை, பனக்கற்கண்டு, வெங்காயம், சுரைக்காய், நெல்லிக்காய், மாதுளம்பழம், நாவல் பழம், வேர்க்கடலை, வெந்தயக்கீரை, கோவக்காய், இளநீர் போன்றவை உடலின் அதிகப்படியான சூட்டை தணிக்கும். மனநலக் கோளாறு மற்றும் மூளை நரம்புகளில் பாதிப்பு உள்ளவர்களின் தினசரி உணவில் தர்பூசணி அவசியம். மன அழுத்தம், பயம் போன்ற பாதிப்புகளை தகர்த்தும் B6 தர்பூசணியில் அதிகம் உள்ளது. தினமும் ஒரு டம்ளர் மாதுளை ஜூஸ் குடிப்பதால் உடலில் இரத்த அழுத்தம், கொழுப்பு, நச்சுத்தன்மை என பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். சுண்டைக்காயினை உணவில் சேர்த்தால் நாக்குப்பூச்சி தொல்லை, வயிற்றில் ஏற்படும் பூச்சி தொல்லை ஆகியவை தூர ஓடிவிடும். பெண்கள் முட்டைக்கோஸை அதிகமாக சாப்பிட வேண்டும். ஏனென்றால் முட்டைக்கோஸில் ஈஸ்ட்ரோஜன் அதிகம் என்பதால் மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க கோதுமை உணவுடன் முட்டைக்கோஸ் சேர்த்து சாப்பிடலாம். பெண்கள் இளம் வயதில் தினமும் ஒரு கப் பால் குடிப்பது எலும்புகளை வலுவாக்கி கால்சியம் சத்தை அதிகரிக்க செய்யும். எலும்புகள் 25 வயது வரைதான் பலம் பெறும். அதன் பிறகு மெல்ல வலுவிழக்க ஆரம்பிக்கும். எனவே குழந்தை பருவத்தில் 25 வயது வரை சாப்பிடும் சத்தான உணவுகள்தான் எலும்பை உறுதிப்படுத்தும். அதன் பிறகு சாப்பிடுவதெல்லாம் எலும்புகளின் வலு குறையும் வேகத்தை குறைக்க மட்டுமே உதவும். எடை குறைவான இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துவோர் மிக மெதுவாக செல்ல வேண்டும். ஏனென்றால் வேகமாக செல்லும்போது ஏற்படும் அதிர்வுகள் நேரடியாக முதுகு, கழுத்து மற்றும் இடுப்பு பகுதியை பாதிக்கும். எலும்பு உறுதிக்கு கால்சியத்தை விட புரோட்டீன் தான் மிக முக்கியம். பருப்பு வகை, சோயா, காளான், முட்டை, இறைச்சி போன்றவற்றில் புரோட்டீன் அதிகமாக உள்ளது. பிசியோதெரபி என்பது இயற்கை வலி நிவாரணி. மாதக்கணக்கில் வலி நிவாரணி மாத்திரைகள் சாப்பிடுவதன் மூலம் குணமாக்கும் பிரச்சனையை வாரக்கணக்கிலே குணமாக்கிவிடும். எலும்பு முறிவு ஏற்பட்டால் எக்ஸ்ரே எடுத்து பார்க்காமல் குத்து மதிப்பாக கட்டு போட்டு கொள்ளாதீர்கள். ஏனென்றால் எலும்புகள் கோணலாக சேர்ந்து கொள்ளவும் தசைகள் தாறுமாறாக ஒட்டி கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் கை கால் கோணலாக குட்டையாக மாறக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. காயம்பட்டவரை அவசரத்தில் கண்டபடி தூக்கிச் செல்லக்கூடாது. படுக்க வைத்து மட்டுமே தூக்கிச் செல்ல வேண்டும். ஒருவேளை தண்டுவடம் பாதிக்கப்படாமல் இருந்து நீங்கள் உடலை மடக்கி தூக்குவதன் மூலம் அது பாதிப்படையலாம். உடல் பாகங்கள் செயலிழந்து நிலைமையை மேலும் சிக்க. அகத்திக்கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து காலை மாலை ஒரு கரண்டி பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் குணமாகும். குப்பைமேனி இலை சாறு எடுத்து தினசரி ஒரு அவுன்ஸ் சாப்பிட்டு வர வாத நோய் குணமாகும்.